வணக்கம். ஒரு சிஷ்யன் ஒரு குருவிடம் எண்ணத்தின் வலிமை பற்றி எனக்கு விளக்கி கூறுங்கள் என்று கூறுகிறார். அதாவது நமது மனதிற்குள்ளே தோன்றுகின்ற எண்ணங்கள் இருக்கிறது அல்லவா, அந்த எண்ணம் எவ்வளவு வலிமையானது என்பதனை விளக்கி கூறுங்கள் என்று கேட்கிறார். அதாவது இந்த பிரபஞ்சம் முழுவதுமே எண்ணத்தின் வடிவம்தான். இந்த எண்ணம்தான் இந்த பிரபஞ்சமாக வடிவெடுத்திருக்கிறது. அந்த எண்ணத்தை தான் புத்த பெருமான் ஆராய்ச்சி செய்கிறார். அந்த எண்ணத்திலிருந்து தான் ஆராய்ச்சி துவங்குகிறது. அப்போ இந்த எண்ணம் என்பது தான் பல்வேறுபட்ட மரம் செடி கொடிகளாகவும் உயிரினங்களாகவும் இந்த உலகமாகவும் விரிந்திருக்கிறது. நமது மனதிலே தோன்றுகின்ற ஒரு எண்ணம்தான் ஆகாய விமானத்தையும் கப்பலையும் வீடுகளையும் பெரிய பெரிய எந்திரங்களையும் தொழில்நுட்பங்களையும் கண்டறிந்திருக்கிறது. அப்போ அந்த எண்ணங்களுக்கு அடிப்படை எது என்று ஆராயும் வேளையிலே உணர்வுகள் தான் எண்ணங்களுக்கு அடிப்படையாக இருக்கின்றது. இந்த உணர்வுகளிலிருந்து எண்ணங்கள் பிறக்கிறது. அப்போ உணர்வுகள் எங்கிருந்து பிறக்கிறது என்ற ஒரு கேள்வியை கேட்போமானால், குணங்களிலிருந்து உணர்வுகள் பிறக்கிறது. அதாவது சத்துவம், ரஜஸ், தமஸ் என்ற உணர்வுகள், குணங்களிலிருந்து உணர்வுகள் பிறக்கின்றன. சரி, இந்த குணங்கள் எங்கிருந்து தோன்றியது? அறியாமையிலிருந்து குணங்கள் தோன்றியது. அறியாமை எங்கிருந்து வந்தது? அறிவிலிருந்து அறியாமை தோன்றி, அறிவிலிருந்து அறியாமை தோன்றியது என்பது தவறு. அறிவு ஆதாரமாக கொண்டு அறியாமை, அதை ஆதாரமாக கொண்டு குணங்கள், குணங்களை ஆதாரமாக கொண்ட உணர்வுகள், உணர்வுகளை ஆதாரமாக கொண்ட எண்ணங்கள். ஸோ இப்படி தான் அந்த எண்ணங்கள் வடிவெடுக்கிறது. அப்போ அந்த அறிவிற்கு இந்த அறியாமை முதற்கொண்டு குணங்கள், உணர்வுகள், எண்ணங்கள் எல்லாம் கருவிகளாக செயல்படுகின்றன. அந்த அறிவு சாட்சி சுரூபமாக இந்த உலகமாக, இந்த கருவிகள் இந்த உலகமாக விரிந்திருக்கிறது. அந்த அறிவு சாட்சி சுரூபமாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்போ இந்த எண்ணங்களுக்கு எண்ணங்கள் சாதாரணமாக தோன்றி சத்தியத்துவம் பெற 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 அந்த எண்ணங்கள் அந்த வடிவமாகவே மாறுகின்றன.
இன்னும் ஒரு படி மேலே போய் ஒரு நபரை கூட இந்த எண்ணங்கள் ஒரு நபருக்காக உருவாக்க முடியும். இந்த பிளிக் பர்சனாலிட்டி உள்ளேருந்து இன்னொரு நபரோட அவங்களால இன்ட்ராக்ட் பண்ண முடியும், அவங்களோட வாழ முடியும். அந்த எண்ணங்கள் அவர்களை விட்டு வெளியில் வந்து ஒரு மனிதனைப் போலவோ, ஒரு மிருகத்தைப் போலவோ, ஒரு உலகத்தைப் போலவோ வருகின்ற தன்மை இந்த பிரபஞ்சத்திற்கு உண்டு. இந்த இயற்கை, இந்த மாயை விவஸ்தையற்றது. அதனால் செய்ய முடியாத காரியம்னு ஒன்று கிடையவே கிடையாது. அப்போ அந்த எண்ணங்கள் வலுப்பெற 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 அந்த எண்ணங்களாகவே மனிதனும், எண்ணங்களாகவே விலங்குகளும், எண்ணங்களாகவே தாவரங்களும் மாறி அவைகள் இந்த பிரபஞ்சத்திலே தினசரி மலர்ந்து கொண்டே இருக்கின்றன. அப்போ இந்த வரிசையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எண்ணங்கள், உணர்வுகள், குணங்கள், அதற்கு ஆதாரமாக இருக்கின்ற அறியாமை, அதற்கு ஆதாரமாக இருக்கின்ற அறிவு சுரூபம். ஸோ இதெல்லாத்தையும் நாம் வரிசைப்படி ஞாபகத்தில் வச்சுக்கணும். அதே மாதிரி நம்ம ஒவ்வொரு எண்ணத்தையும் நாம் ரொம்ப கூர்ந்து கவனிக்கணும், தனியாக நின்று கவனிக்கணும், நல்ல எண்ணங்களை அனுமதிக்கணும், நல்லா இல்லாத எண்ணங்களை ஆரம்பத்திலிருந்தே அவைகளை சிறிது சிறிதாக தவிர்த்து நமது வாழ்க்கையை மேம்படுத்த வேண்டும் என்று அந்த சிஷ்யனுக்கு குரு விளக்கி கூறுகிறார். நன்றியும் வணக்கமும்.